கிறிஸ்தவன்னா யார் அப்படின்னு ஒற்றை வரியில பதில் சொல்லணும்னா என்ன சொல்லலாம்? கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு நபர் யாருன்னு சொல்லலாம்? கிறிஸ்தவர் என்று சொல்லலாம். இப்ப அடுத்த ஒரு கேள்வி வந்து விடுகிறது. யார் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டா, ஐயோ அது அது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்தவர்கள். அதான்ப்பா, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் யார்? கிறிஸ்தவர்கள். இப்போ உண்மையிலே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க யாரு? ஒரு இடத்துல நான் கேட்டபோது சீஷர்கள் அப்படின்னு பதில் சொன்னாங்க. கரெக்டு தான். இயேசு கிறிஸ்துவுக்கு சீஷனாய் மாறுகிறவர்கள் அல்லது கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் யார்? கிறிஸ்தவர்கள். அப்ப ஒரு கேள்வியை நாம இப்ப என்ன பண்ணியிருக்கிறோம்னா, ரெண்டா பிரிச்சு பெருசா போய் கடைசியில ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கிறோம். கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் தான் யாரு? கிறிஸ்தவர்கள். அப்ப கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்தவர்கள் இல்லையா? கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாலும் கிறிஸ்துவை பின்பற்றாமலும் இருக்க முடியும் பிரதர், இல்ல கிறிஸ்துவை பின்பற்றிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விடை வருகிறது. கரெக்டு தானே அது? பின்பற்றலாம், பின்பற்றாமலும் இருக்க முடியும். ஒருவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்னவர் நூறு சதவிகிதம் கண்டிப்பாக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றிட்டு இருக்கிறாரா அப்படின்னு கேட்டா இல்ல. பின்பற்றலாம், பின்பற்றாமலும் இருக்க முடியும். திடீர்னு அவர் ஏதாவது ஒரு பிரச்சனையில விழுந்து போனது அப்படி இருக்கலாம். சரியா? உடனே அவரை கிறிஸ்தவர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? என்ன சொல்றீங்க? மனம் பதறி அவர் ஏதோ ஒரு சில இடங்கள்ல தவறு செய்து விட்டால் அதுக்காக அவர் கிறிஸ்தவரே இல்லை அப்படின்னு சொல்லிடுவீங்களா அப்படின்னு கேட்டா கரெக்டு தான். நாம அப்படி சொல்றது இல்லை. ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் திடீரென்று ஏதோ ஒரு சில இடங்களிலே வீழ்ந்து விடலாம். உடனடியாக அவரை கிறிஸ்தவரே இல்லை அப்படின்னு நாம எதுவும் சொல்றது இல்லை. ஆனால் இதை எதற்காக கேட்டேன் என்று சொன்னால், ஒருவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினாலே நாம் எளிதாக கிறிஸ்தவர் என்று சொல்லிவிட முடியும். ஆனால் மற்றவர்கள் பார்வையில கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்தவர்கள் கிடையாது. கிறிஸ்துவின் பாதையில நடக்கிறவங்க மட்டும்தான் அவங்க என்ன சொல்லுவாங்க? கிறிஸ்தவர்களாக ஒத்துக்கொள்ளுவார்கள். வேணா நம்ம அதற்குள்ள தியரியெல்லாம் வச்சுக்கிட்டு அப்பப்ப நாங்க கீழே விழுந்துட்டனாலும் நாங்கள் கிறிஸ்தவர்கள்லாம் அந்த இடத்துல இருந்து விழுந்துட மாட்டோம், நாங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் தான் பேசுவதற்கு சொல்லுவதற்கு நன்றாக இருந்தாலும் மற்றவர்கள் அப்படி பார்க்க மாட்டாங்க. வெளியில் இருக்கிறவர்கள் ஒரே பார்வை கொண்டு தான் பார்ப்பாங்க. மற்றவர்களை கூட அவர்கள் சாதாரணமா விட்டுருவாங்க. ஆனா ஒரு கிறிஸ்தவன் தவறு செய்யும் பொழுது அவங்க அதிகமா நம்மை நோக்கி பார்ப்பாங்க. ஏன்னா பாவத்தை குறித்து அதிகமாய் பிரசங்கம் பண்ணுவது கிறிஸ்தவ மார்க்கம், வேற எந்த மார்க்கமும் அல்ல. அதிகமாக பாவத்தை குறித்து பிரசங்கம் பண்ணுகிற கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கிற ஒருவர் வீழ்ந்து விடும் பொழுது ஜனங்கள் அதிகமாக நம்மை அவங்க ஈஸியா கையை நீட்டுவாங்க. இப்ப இதே தான் கிறிஸ்தவர்களுக்குள்ளேயும் இருக்கிறது. நாம தவறு செய்யும் பொழுது நீ எப்படி இதை செய்ய முடியும் என்றுதான் கேட்பார்கள். அப்ப நாம நான் ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுவோம். இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையின்படி அவருடைய போதனையின்படி நடக்க எப்பொழுதுமே பிரயாசப்படக்கூடிய எண்ணத்தில் இருக்கிற ஒருத்தரைத்தான் நாம் என்னன்னு சொல்ல முடியும், கிறிஸ்தவர் என்று சொல்ல முடியும். ஆனால் ஒருவன் எப்படி கிறிஸ்தவனாய் மாறுகிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் யார்? கிறிஸ்தவர்கள் என்று நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா? உண்மைதான். இயேசு கிறிஸ்துவை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கு நாம் பல வகையான சத்தியங்களை கேட்டிருக்கிறோம். ஒருவர் சுவிசேஷத்தை, வேற எந்த வசனத்தையும் அல்ல, சுவிசேஷத்தை விசுவாசிக்கும் பொழுதுதான் அவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறவராய் மாறுகிறார். இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துல வித்தியாசமாய் ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் உண்டு. இஸ்லாமியர்கள் இயேசு கிறிஸ்துவை தீர்க்கதரிசியாய் நம்புகிறார்கள். ஈசா நபி, நபி என்று சொன்னால் ஒரு தீர்க்கதரிசி என்று அர்த்தம் அந்த அரபி வார்த்தைக்கு. நபீம் அப்படிங்கிற அந்த எபிரேய வார்த்தைக்கும் அதுதான் அர்த்தம். தீர்க்க தரிசன புத்தகத்திற்கு நபீம் என்று பெயர். ஆனால் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை என்னவென்று நம்புகிறார்கள்? தீர்க்கதரிசியாக நம்புகிறார்கள். அவர்கள் எதை நம்புவது இல்லை என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக, அவர் மனுக்குலத்திற்காக சிலுவையில் அறையப்பட்டவராக அவர்கள் என்ன செய்வதில்லை, நம்புவது இல்லை. ஆனால் தேவன் அதைத்தான் நம்ப சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து என்கிற பெயரை அல்ல. இயேசு கிறிஸ்து அல்லது ஈசா நபி, ஜீசஸ் கிரைஸ்ட், யெஷுவா, இப்படி எத்தனை வேண்டுமானாலும் அவருக்கு பெயரை வைத்துக்கொண்டு அந்த பெயரை எப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள் என்பதல்ல. அந்த நபர், அந்த பெயருக்குரியவரை யாராக, எப்படிப்பட்ட செயலை செய்தவராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள் என்பதில்தான் தேவன் உங்களை அவருடைய பிள்ளையாக அங்கீகரிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது அடங்கி இருக்கு. சில கடைகளுக்கு போனீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து படத்தை வச்சிருப்பாங்க. இந்த பக்கம் இந்து சாமியார், அந்த பக்கம் அவங்க தேவாலயம் போட்ட படத்தை வச்சிருப்பாங்க. அவர்களை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ஒண்ணுதான். கேட்டா அவர்களும் ஏற்றுக்கொண்டதாக சொல்லுவார்கள். ஒன்று கொரிந்தியர் புத்தகம் முதலாம் அதிகாரம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது அதுல ரொம்ப தெளிவாக ஒரு வசனத்தை வைக்கிறார். இதெல்லாம் நம்ம தியானித்தா மட்டும்தான் யார் கிறிஸ்தவன் அப்படிங்கிறதற்கு நாம போக முடியும். இருபத்தி இரண்டாவது வசனம்.
யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள்.
ம்
நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம்.
ம்
அவர் யூதருக்கு இடறலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாயிருக்கிறார்.
போதும். நாங்களோ சிலுவையை பிரசங்கிக்கிறோம். நல்லா கவனிங்க. பிதாவாகிய தேவன் இந்த மனுக்குலத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனையும் தன்னோடு சேர்த்து கொள்ளுவதற்கு அவர் ஒரு திட்டம் போடுகிறார். என்ன திட்டம் என்று கேட்டால், தேவன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அதை மட்டும் நீ நம்புப்பா அப்படின்னு திட்டம் போடல. அதை யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்களெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறி விடுவார்கள் என்று தேவன் சொல்லல. தேவன்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு யாருக்கு கூட தெரியுது? பிசாசுக்கும் தெரியுது. தேவன் ஒருவன் இருக்கிறதுனால இன்றைக்கு இருக்கிற பலர் தேவனை நம்பினாலும் அதனால ஒருவர் தேவனுடைய பிள்ளையாய் மாறிவிட முடியாது. தேவன் வல்லமை உள்ளவர், சர்வ வல்லமை உள்ளவர், அண்ட சராசரங்களையும் படைத்தார் அப்படின்னு ஒருத்தர் நம்புகிறதுனால அவரை தேவன் தன் பிள்ளையாய் என்ன செய்ய மாட்டார்? ஏற்றுக்கொள்ள மாட்டார். எப்படி சொல்றீங்க பிரதர்? இந்த உலகத்துல தெய்வ நம்பிக்கை உள்ள எல்லாருமே இந்த விஷயத்தை நம்புறாங்க. தங்கள் கடவுள் இந்த பூமியை உலகத்தை என்ன செஞ்சது, படைச்சதுன்னு நம்புறாங்க. இஸ்லாமியர்கள் நம்பலையா? நம்புறாங்க. அப்ப தேவன் ஒன்னே ஒன்னதான் நியமிச்சிருக்கிறார். என்ன அப்படின்னா, குமாரன், நான் இந்த பூமியை காப்பாற்றுவதற்கு ரட்சிப்பதற்கு யாரை அனுப்புகிறேன்? என்னுடைய ஒரே பேரான குமாரனை அனுப்புகிறேன். அந்த குமாரனில் தான் ஜீவன் இருக்கிறது, ரட்சிப்பு இருக்கிறது. இதை யார் நம்புகிறார்களோ அவங்களைத்தான் தேவன் தன்னுடைய பிள்ளைகளாய் மாற்றுகிறார். இதை நாம் சுவிசேஷம் என்று சொல்லுகிறோம், குட் நியூஸ் என்று சொல்லுகிறோம், ஆங்கிலத்தில் காஸ்பல் என்று சொல்லுகிறோம். இது இல்லாத ஒன்றை தேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இதற்கு மாறுபட்ட விசுவாசம் அது வீணாய் இருக்கிறது. இப்ப இதுல நீங்க தெளிவாய் இருக்க வேண்டும். இதுல யாருக்கும் எந்த குழப்பமும் வரக்கூடாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுதல் என்பதனுடைய சரியான அர்த்தம், பிதா அவரை எதற்காக அனுப்பினார், சிலுவையினுடைய இது என்ன, இதையெல்லாம் ஒருவர் அங்கீகரித்துக் கொள்ளுவதில் தான் இவைகள் எல்லாம் இருக்கிறது. இதுதான் ரட்சிப்பு. சரியா? அப்ப இந்த சுவிசேஷம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ரோமர் முதலாம் அதிகாரம் பதினாறு பதினேழு.
கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன்.
ம்
முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு இரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவபலனாயிருக்கிறது.
ம்
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது.
இந்த வசனத்தையும் ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். இது எங்க போடப்பட்டிருக்குன்னா புதிய ஏற்பாட்டுல இல்ல, பழைய ஏற்பாட்டுல இருக்கு. இந்த வசனத்தின் மூலமாக தான் மார்ட்டின் லூதர் ஒரு பெரிய ஒரு வெளிச்சத்திற்குள் வந்தார். நாம என்னென்னமோ செய்து கொண்டிருக்கிறோம். மெழுகுவர்த்தி ஏத்த சொன்னாங்க அன்னைக்கு மார்ட்டின் லூதர் காலத்துல. பாவ மன்னிப்பு சீட்டு என்று சொல்லி ஒன்றை வைத்திருந்தார்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய சடங்குகளை வைத்திருந்தார்கள். இப்படி எத்தனையோ செய்து கொண்டிருந்த பொழுது அந்த போதகர் ஒரு நாள் உட்கார்ந்து பைபிளை வாசித்தார். மார்ட்டின் லூதர் இந்த வசனத்தை பல ஆயிரக்கணக்கான முறை வாசித்திருக்கிறார். திடீரென்று ஒரு நாள் இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது அவர் நிறுத்தி நிதானமாக ஆராய்ந்து ஒவ்வொரு வரியாக வாசிக்கிறார். எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு, இதை ஏன் இந்த ஜனங்களால புரிஞ்சுக்க முடியல? அவருக்கு பல மொழிகள் தெரியும். அவருக்கு எபிரேய மொழி தெரியும், கிரேக்க மொழி தெரியும், லத்தீன் தெரியும். அன்றைக்கு இருந்த அந்த லத்தீன் மொழியிலே இதை அவர் வாசித்து பார்க்கிறார். வாசிக்கும் போது அவராலே அவர் நம்ப முடியல. ஒரு பெரிய ஒரு வெளிப்பாடு கிடைத்ததை போன்று உணர்கிறார். ஒண்ணு இல்ல, சாதாரணமா இருக்கு அந்த வசனம். விசுவாசத்தினாலே நீதிமான் என்ன செய்வான்? பிழைப்பான் அப்படின்னா அவரால் அந்த வசனத்தை விட்டு போகவே முடியல. கடைசியில ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தார். நான் ரட்சிக்கப்படுவதற்கு, தேவனால் அங்கீகரிக்கப்படுவதற்கு, தேவனுடைய பிள்ளையாய் மாறுவதற்கு நான் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. அவர் குமாரனை அனுப்பினார் அப்படிங்கிறத நான் என்ன செஞ்சா போதும், நம்புனா போதும், நீதிமானாக அவன் மாற்றப்படுகிறான் அப்படிங்கிறத இந்த வசனத்திலிருந்து கண்டு கொண்டார். ஏன்னா இந்த வசனம் எப்படி முடியுதுன்னு பாருங்களேன். விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. விசுவாசத்திற்கென்று சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது என்றால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், தேவன் விசுவாசத்திற்காக, விசுவாசிப்பதற்கு சுவிசேஷத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். சிலுவையை கொண்டு வந்திருக்கிறார். அதன் மூலமாக தான் நீங்கள் விசுவாசத்திற்குள்ளே வர முடியும், விசுவாசிக்க முடியும். வேற எதன் மூலமாகவும் நாம என்ன செய்ய முடியாது, இந்த வாழ்க்கைக்குள்ள வர முடியாது என்கிற ஒரு அற்புதத்தை மார்ட்டின் லூதர் கண்டு கொண்டார். அடுத்து அவர் செஞ்ச வேலை என்ன தெரியுங்களா? இவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான வசனத்தை எங்க மக்கள் தெரியாம இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அவர் ஜெர்மன் மொழியில வேதாகமத்தை மொழிபெயர்த்தார். அவர் செஞ்ச முத வேலை அதுதான். ஜனங்கள் வாசிக்கட்டும், நீங்களே புரிஞ்சுக்குங்க, உங்க மொழியில நான் தருகிறேன். அவங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க, ஜனங்கள் வாசிச்சு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியா இருந்தாங்க. இந்த சத்தியத்தின் அடிப்படையில தான், சுவிசேஷத்தின் சாராம்சத்தின் அடிப்படையில தான் ஜீவன் இருக்கிறது, ரட்சிப்பு இருக்கிறது. இதை யார் நம்புகிறார்களோ அவங்களை தான் தேவன் தன்னுடைய பிள்ளைகளாய் மாற்றுகிறார்.